أعوذ بالله من الشيطان الرجيم. تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا. وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரித்தானவர்களே, இந்த துன்யாவில் வாழக்கூடிய மக்களில், அதாவது நம்மளை நாம் எடுத்துக்கொண்டாலும் சரி, மக்களை ஒரு விஷயத்தில் இரண்டாக நாம் பிரித்து பார்க்கலாம். அதாவது பொருளாதார ரீதியில் வசதி வாய்ப்பு, பொருளாதாரம் என்ற அடிப்படையில் மக்கள் இருவகை. ஒன்று, நல்ல வசதியான நிலையில் செழிப்பான நிலையில் இருக்கக்கூடியவர்கள், சொற்பம், சரிங்களா? சிரமத்திலும் அதே போன்று வறுமையிலும் தன்னுடைய தேவைகளுக்கும் கஷ்டப்படக்கூடிய மக்கள், இவர்கள்தான் பெரும்பான்மையான மக்கள். உலக அளவிலும் சரி, நாம் வசிக்கக்கூடிய இந்தியா போன்ற நாடுகளிலும் கூட இது ஒரு யதார்த்தம் தான். செல்வந்தர்கள், கனவந்தர்கள் என்று பார்க்கப்படக்கூடியவர்கள் அவர்கள் சொற்பமானவர்களாக எல்லா பகுதியிலையுமே அவங்க இருப்பாங்க. அவர்கள் எல்லாம் பொறாமைப்படத்தக்கவர்கள். சமுதாயத்தில் அவங்க பொறாமைப்படத்தக்கவர்கள். அவர்களுக்கு அல்லாஹ் நல்லா தூக்கி கொடுத்துட்டான், வாரி வழங்கிட்டான், அவங்கெல்லாம் மாஷா அல்லாஹ் பாக்கியவான்கள் என்று அவர்கள் எல்லாம் பார்க்கப்படுவார்கள், சரிங்களா? அதுவே செல்வத்திலும் பொருளாதாரத்திலும் குறையாக கொடுக்கப்பட்டவர்கள், அதாவது அள்ளி கொடுக்கப்படாமல் கிள்ளி கொடுக்கப்பட்டவர்கள், அளந்து கொடுக்கப்பட்டவர்கள், அவர்கள் அவர்களுடைய மனநிலை என்பது நம்மளாம் அல்லாஹ் தஆலா நம்மளை அந்த அளவுக்கு நம்மளை கவனிக்கலை அப்படின்னு ஒரு மனநிலையில் அல்லது புரிந்து கொண்டவர்களும் இருக்கிறார்கள். இப்போ அந்த மனநிலையை பற்றி நான் பேச வரவில்லை. என்ன அப்படின்னா, மக்கள் பொருளாதார ரீதியில் செல்வந்தர்கள்னு இருக்கிறாங்க, ஏழ்மையில் இருக்கிறவங்க, கஷ்டத்தில் இருக்கிறவங்கிறது இருக்கிறாங்க. இதில் நம்ம ரெண்டையுமே ஒப்பீடு செய்து பார்த்தால் செல்வந்தர்களை காட்டிலும் ஏழ்மையில் இருப்பவர்களும் சிரமத்தில் இருப்பவர்களும் தங்களுடைய தேவைகளுக்கே கஷ்டப்படக்கூடியவர்கள், கடன் பெறக்கூடியவர்கள், வாழ்க்கையை நகர்த்துவதற்கே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் சிரமத்தோடு ஒரு கேள்விக்குறியோடு நகர்த்தக்கூடியவர்கள் தான் பெரும்பாலும். பொதுமக்களுடைய நிலை பெரும்பாலும் இப்படி தான் இருக்குது. அல்லாஹ்வின் பார்வையில் இது எப்படி இருக்கிறது? அல்லாஹ் இதை என்ன கண்ணோட்டத்தில் பார்க்கிறான்? அல்லது இந்த நிலையில் இருக்கக்கூடிய நாம் இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றியாக இன்ஷா அல்லாஹ் சில விஷயங்களை குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போது யதார்த்தத்திலேயே எல்லாருடைய மனநிலையிலையுமே ஒரு பொதுவான ஒரு இயல்பான ஒரு மனநிலை என்ன அப்படின்னு சொன்னால், நல்லா வசதியாக இருக்கிறவங்க பாக்கியவான்கள், அவங்களெல்லாம் கொடுப்பினைக்குரியவர்கள் என்பதுதான் எல்லாருடைய மனநிலையிலும் உள்ளது. எந்த அளவுக்குன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதராக தேர்வு செய்யப்பட்டாங்கல்ல, ரசூல்லா இறுதி தூதராக தேர்வு செய்யப்பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதுத்துவத்தை பிரச்சாரத்தை எடுத்து செய்யும் பொழுது இந்த மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் சொன்னாங்க, வகாலு லவ்லா நுஸில ஹாதல் குர்ஆனு அலா ரஜுலின் மினல் கரியத்தைனி அஸீம். இந்த குர்ஆன் இந்த இரண்டு கிராமத்துக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு வசதியான மகத்தான மனிதர் மீது இறக்கப்பட்டிருக்க கூடாதா? அவர்கள் நினைத்தது, கருத்தில் கொண்டது என்னன்னா, ஒரு வசதியான மிகப்பெரிய மனிதனாக பார்க்கப்படக்கூடிய ஒரு பெரிய பதவியில், பெரிய அந்தஸ்தில், செல்வத்தில் நிரம்பி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாராலும் ஈர்க்கப்படக்கூடிய ஒரு பெரிய ஒரு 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 பெரிய வந்து ஒரு ஸ்டார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அப்படியாப்பட்டவருக்கு இறக்கிறக்கூடாதா? ஒரு அதாவது அனாதையாக பிறந்து வளர்ந்த, ஏழ்மையில் இருந்த இப்படியாப்பட்ட ஒரு பரிதாபத்திற்குரிய ஒரு நபர் மீது இறக்கப்பட்டிருக்கு, அதனால நாங்கள் அந்த குரானை ஏற்றுக்கொள்வதன் மீதும் அவரை பின்பற்றுவதன் மீது நாங்கள் வந்து தயங்குறோம் என்பதாக மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் நேரடியாகவே சொன்னாங்க. அப்போ அவங்களுடைய மனநிலை என்ன? குரான் இறக்கப்பட்டிருக்கு, ஒருத்தர் தூதராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்கன்னா ஒரு பெரிய கனவந்தராக அவர் இருக்கணும், ஒரு பெரிய செல்வந்தராக இருக்கணும், அவர் சமுதாயத்தில் ஒரு பெரிய ஒரு ரிச்சானவராக இருக்கணும், அப்போ தானே பொருத்தம் அப்படிங்கிறது அவங்களுடைய மனநிலையாக இருந்தது. அல்லாஹ் தஆலா அடுத்த ஆயத்திலே கேட்குறான். சூரா ஜுஹ்ருஃப்ல நீங்கள் 31 அதுக்கு அடுத்த வசனங்களை இது நீங்கள் பார்க்கலாம். 30, 31 பார்க்குறேன். அஹும் யக்ஸிமுன ரஹ்மத் ரப்பிக், அவர்கள் அல்லாஹ்வுடைய அருளை அவர்கள் பங்கு வைப்பார்களா அல்லது நாம் பங்கு வைக்கிறோம்னு அல்லாஹ் தஆலா கேட்குறான். அவர்கள் வந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நபர் மீது கொடுக்கப்பட்டிருக்குன்னு கேட்குறாங்களே, அந்த பொருளாதாரத்தை விநியோகம் செய்வதிலும் அல்லாஹ்வுடைய அருள் நபித்துவம் இது போன்ற ஒரு பாக்கியத்தை கொடுப்பதிலும் அல்லாஹ் பொறுப்பாளியா அல்லது இவர்கள் பொறுப்பாளியா? அல்லாஹ்வுடைய அருளை இவர்கள் பங்கு வைக்கிறார்களா அல்லது நாம் பங்கு வைக்கிறோமா என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறாங்க. நான் நாடியதன் அடிப்படையில் யாருக்கு நன்மையை நாடுகிறேனோ, யாரை நான் தேர்வு செய்கிறேன் அவர்களை தூதர்களாக தேர்வு செய்கிறேன், நாடியவர்களுக்கு செல்வத்தை வழங்குகிறேன், நாடியவர்களுக்கு கல்வி வழங்குகிறேன், நாடியவர்களுக்கு ஈமானை வழங்குகிறேன், நாடியவர்களுக்கு தக்வாவை வழங்குகிறேன் என்ற அடிப்படையில் அல்லாஹ் தஆலா எது பாக்கியத்திற்குரியது என்று பாக்கியவான்களை தேர்வு செய்து கொள்கிறேன் என்ற கருத்தின்படி இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்கி இந்த கருத்தை சொல்கிறான். அப்போ பொதுவான மனிதருடைய மனநிலை என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாகவே ஒரு இடத்துலையே வந்து ஒருத்தர் வந்து ஒரு முன்னோடியாக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவர் பொதுவாக என்ன பார்ப்பாங்க, அவர் பெரிய ஆளா, ஏரியாவில் ஒரு பெரிய ஆளா, அவர் வந்து லேக்ஸுக்கு சொந்தக்காரரா, குரோருக்கு சொந்தக்காரரா, அந்த மாதிரி இருந்தார்னா அவர் ஒரு பெரிய பெரிய மனுஷன், பெரிய ஒரு அவர் வந்து ஒரு முன்னோடியாக நம்ம எடுத்துக்கலாம், அவர் வந்து ஒரு லீடராக நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி எல்லாருடைய மனநிலையே இருக்குது. ஆனால் அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்டவங்களை சூஸ் பண்ணுறான் அப்படிங்கிற பார்க்கும்போது ஏழ்மையில் இருந்தவர்கள், ஆடு மேய்த்த நிலையில் வந்த ஒரு நபியை தான் ஒரு நபரை தான் நபி அவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்வு செய்தான். ரசூலுல்லாவும் ஒரு கட்டத்தில் வந்து எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்களுமா அப்படின்னு கேட்கும்போது நான் கூட ஒரு அற்ப பணத்திற்காக, அதாவது ஒரு தொகைக்காக நான் வந்து ஆடு மேய்த்திருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை கூட நம்ம ஹதீஸில் பார்க்குறோம். ஆக அப்படிப்பட்ட நிலையில தான் அவர்கள் வந்தார்கள். அல்லாஹ்வின் பார்வையில் இப்படிப்பட்ட ஏழ்மையிலும் சிரமத்தில் இருப்பவர்கள் எப்படியாப்பட்ட பெரும் அந்தஸ்தை கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் ரசூல்லா மூலமாகவே அல்லாஹ் தஆலாவும் பல இடங்களில் இதை வந்து உணர்த்தி காட்டுறான். இரண்டு சம்பவங்களும் கூட அதற்கு சான்றாக குரானிலேயே இடம்பெற்றிருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். அதாவது அபுஜஹல் போன்றவர்கள், பெரும் பெரும் அரபு குலத்தை சார்ந்த அஷ்ராஃபுல் குரேஷ், குரேஷ் வம்சத்தை சார்ந்த பெரும் பெரும் பெருமக்கள், தலைவர்கள், கோத்திர தலைவர்கள் போன்றவர்கள்லாம் வந்து ரசூல்லாட்ட சொன்னாங்க, நீங்கள் வந்து பிலால், உத்துபா, அப்துல்லா பின் உம்மு மக்தூம் போன்ற இந்த மாதிரி ஏழை ஏழை மக்கள், அடிமைகளாக இருந்து உரிமை விடப்பட்டவர்கள் அல்லது இன்னும் அடிமைகளாக இருக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி பொருளாதாரத்தில் பின்தங்கிய, சரிங்களா, மக்களெல்லாம் நீங்கள் வச்சிருக்கிறீங்க, உங்க கூட இருக்கிறாங்க. நாங்கள் எப்படி பெரும் பெரும் செல்வந்தர்கள், இப்போ சமுதாயத்தில் பெரும் அந்தஸ்தில் இருக்கிறோம், நாங்கள் எப்படி உங்களோட வந்து உட்கார முடியும், உங்களோட பேச்சை கேட்க முடியும், அல்லது நாங்கள் உங்கள் பின்னாடி வந்தோம் அப்படின்னா இவங்களோட தான் நாங்களும் இருக்கணுமா? அவங்கள நீங்கள் ஒத்தி வைத்து எங்களுக்கென்று தனியாக நீங்கள் நேரம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு நாங்கள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி இது போன்ற பகைவர்கள், இஸ்லாத்தின் மீது குரோதம் கொண்டவர்கள் எல்லாம் சொன்னாங்க. ரசூல்லாவுடைய எண்ணம் என்னென்னா, இவர்கள் எல்லாம் காது கொடுத்து கேட்டாங்கன்னா இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்குமே, இவர்கள் முஸ்லீம்களாக ஆகிவிட்டால் இவர்களுடைய வாழ்க்கை மறுமை வெற்றி ஆகிவிடுமே என்ற அந்த எண்ணத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் இவர்களுக்கென்று நேரம் ஒதுக்கலாமா என்ற ஒரு எண்ணம் தான் எழுந்தது. சூரா கஹஃபில் அல்லாஹ் தஆலா எப்படி அதை கண்டிச்சான்? சூரா கஹஃப் ஓதக்கூடிய மக்கள் தர்ஜுமா உணர்ந்து பொருள் உணர்ந்து ஓதினால் இந்த வசனத்தை கடந்து சென்றிருப்பீர்கள். அல்லாஹ் தஆலா சொன்னான், வாஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி யுரீதுன வஜஹ வலா தஐது ஐனாக அன்ஹும் துரீது ஜீனத்தில் ஹயாத்தித் துன்யா வலா துதி மன் அக்ஃபல்னா கல்பஹு அன் திக்ரினா வத்தபஅ ஹவாஹு வகான அம்ருஹு ஃபுருதா. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், நபியே உமது உள்ளத்தை உமது முகத்தை அல்லாஹ்வை காலையிலும் மாலையிலும் துதிபாடக்கூடிய இந்த ஏழை சஹாபாக்கள் பக்கமே திருப்பி வைப்பீராக, அவங்க பக்கமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. யாரு உள்ளம் அளவு கடந்து அவர்கள் சென்று விட்டார்களோ, அதாவது பகைவர்கள் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், யாருடைய உள்ளத்தை அல்லாஹ் தஆலா முத்திரையிட்டு விட்டானோ, யாருடைய செயல்கள் எல்லாம் எல்லை கடந்து விட்டதோ, யார் தனது ஆன்மாவை மன இச்சையை பின்பற்றக்கூடியவனாக இருக்கிறானோ அவர்களுக்காக இவர்களை விட்டு உங்களுடைய முகத்தை திருப்பி விடாதீர்கள். அந்த ஏழை சஹாபாக்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தை இவர்களுக்கு கொடுத்து விடலாம் என்று உங்களுடைய ஃபேஸை நீங்கள் டேர்ன் பண்ணிடாதீங்க. உங்களுடைய ஃபேஸிங் டைரக்ஷன் என்பது அந்த ஏழை சஹாபாக்களாக தான் இருக்கணும். துரீது ஜீனத்தில் ஹயாத்தி துன்யா என்று அல்லாஹ் தஆலா ரசூல்லா பார்த்து ஒரு விமர்சனத்தோடு சொன்னான், நீங்கள் உலகாசை பிடித்தவராக இப்படி செஞ்சிடாதீங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொன்னான். உலகாசை பிடிச்ச ரசூல்லா சொல்லலை, உலகாசை இம்மியளவு ரசூல்லாக்கு கிடையாது என்பதையும் அல்லாஹ்வே பல இடங்களில் வந்து உணர்த்துறான், அதையும் நம்மளுக்கு எடுத்துரைக்கிறான். ஆனால் இந்த இடத்துல ஏன் அப்படிப்பட்ட ஒரு கடினமான வார்த்தையை பயன்படுத்தினானா, ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரத்தை இவங்களை காட்டிலும் அவங்களுக்கு நம்ம வர வச்சோம்னா கொஞ்சம் இன்னும் அது பலனுள்ளதாக இருக்குமேன்னு சொல்லி ரசூல்லா நினைப்பது என்பது அது மிக தவறான ஒன்று. ரசூல்லாவுடைய அந்தஸ்துக்கு அப்படி நினைப்பது என்பது தவறான ஒன்று. அந்த இடத்தில் கூட ஏழை எளிய மக்கள் கைவிடப்படக்கூடாது. இதே மாதிரியான ஒரு கருத்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சம்பவத்திலையும் கூட இருக்குது. ஸோ நூஹ்ல நீங்க பார்க்கலாம். அதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு சொல்லப்படக்கூடிய மற்ற அத்தியாயங்களை நீங்கள் பார்க்கலாம். அப்போ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஏழைகளாக ஒன்றும் இல்லாதவங்க மட்டும் உங்களை பின்பற்றுறாங்களே, அவங்களெல்லாம் தூரமாக்குங்க, விரட்டி விடுங்கன்னு சொன்னாங்க. விரட்டி விடுங்க, நாங்கள் வரோம்னு சொல்லி செல்வந்தர்கள் சொல்லும் பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான் சொன்னாங்க, ஒமா அனா பித்தாரிதில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவங்கள நான் விரட்ட முடியாது, நான் விரட்ட மாட்டேன், அவங்க எங்களோட தான் இருப்பாங்க, விரும்பினா வந்து உட்கார், இல்லைன்னா நீ போய்கிட்டே இரு என்ற அடிப்படையில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பதில், அதாவது உங்களை எல்லாம் நான் மடையர்களாக நான் பார்க்கிறேன் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களை பார்த்து சொன்னார்கள். இந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹையும் அல்லாஹ் தஆலா வந்து கண்டிக்கிறதை நம்ம பார்க்குறோம். ஆக கண்டிப்பாக ஒரு கண்டித்த நிலையில தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறான். ஏழை எளிய மக்கள் அவர்களை விட்டு உங்கள் முகத்தை திருப்ப கூட கூடாது, don't turn your face, உங்கள் முகத்தை கூட நீங்கள் திருப்பக்கூடாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை அரவணைத்து ஆதரித்து அவங்களோட தான் நீங்கள் கிடக்கணும் என்பதாக அல்லாஹ் அவர்களை பண்படுத்தினான். அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ்வுடைய மனநிலை எந்த அளவுக்கு மாறினுச்சுங்கிறத சில ஹதீஸ்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். அவர்கள் செய்த சில துஆக்கள் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ்வுடைய முஹப்பத், அல்லாஹ்வுடைய அரவணைப்பு எங்கே இருக்கிறது அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தும் வண்ணமாக ஒரு துஆ செஞ்சாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபிஅலல் கைராத், யா அல்லாஹ் உன்னிடத்தில் நன்மையை செய்ய வேண்டும் என்று நான் உன்னிடத்தில் துஆ செய்கிறேன். வ தர்க்கில் முன்கராத், பாவங்களை விட்டுவிட வேண்டும் என்று உன்னிடத்தில் நான் உதவி தேடுகிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, வ ஹுப்பல் மசாக்கீன், மிஸ்கீன்களுடைய ஏழை எளிய மக்களுடைய நேசத்தை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன்னு சொன்னாங்க. அவங்களுடைய நேசம் எனக்கு வேணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு துவா, யாரெல்லாம் நன்மை செய்ய எனக்கு பாக்கியந்தா, பாவங்களை விட்டு விலகி இருக்க எனக்கு பாக்கியந்தா, ஏழைகளுடைய முகப்பத்து எனக்கு வேணும், அது எனக்கு தந்துருன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு அது முக்கியமானது. அல்லா இடத்துல குடிப்பினைகளையும் பாக்கியத்தையும் தான் நம்ம கேட்போம். எனக்கு இந்த ரஹ்மத்தை தான், இந்த அருளை தான், இந்த பாக்கியத்தை தான், எனக்கு சொர்க்கத்தை தான், என் கல்வி ஞானத்தை தான், எனக்கு பொருளாதாரத்தை தான், கல்வியை தான், எவ்வளோ கேட்போம். இதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதில் இது ஒன்று, ஏழைகளுடைய முஹப்பா வேணும். ஏழையுடைய முஹப்பத் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி ஏழையுடைய முஹப்பத்துங்க நம்ம பெருசாக நினைப்போமா? யோசிங்க. நம்ம பகுதியில், நம்ம குடும்பத்தில், நம்மளுடைய மொஹல்லால, நம்மளுடைய ஊர் மக்களில் ஏழைகளுடைய முகப்பத்து உங்களுக்கு எனக்கு இருக்கா? அல்லது ஏழைகளுடைய முகப்பத்து வர்றதுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன்? ரசூல்லா துவாவே செஞ்சுருக்காங்க. துவாவே செஞ்சிருப்பாங்க அப்படின்னா எவ்வளோ முயற்சி செஞ்சுருப்பாங்க. அவங்கள பண்பு, அவர்களை அரவணைத்து அவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளை எல்லாம் செய்து எந்த அளவுக்கு அதற்கான முயற்சி ரசூல்லா செஞ்சுருப்பாங்க. ஏழைகளுடைய முகப்பத்து எப்படி கிடைக்கும்? அவங்கள கண்டுக்காமல் இருந்தால் கிடைக்குமா? அவங்கள உதவி செய்யாமல் இருந்தால் கிடைக்குமா? அவங்கள கிளட்டி விட்டு நம்ம இருந்தால் கிடைக்குமா? எங்கெல்லாம் அவர்கள் அரவணைக்கப்பட வேண்டுமோ, எங்கெல்லாம் அவர்கள் உதவி செய்யப்பட வேண்டுமோ, எங்கெல்லாம் அவர்களுக்கு கரம் கொடுக்கப்பட வேண்டுமோ அங்கெல்லாம் அவர்களை அரவணைத்து அவர்களை உதவி செய்து அவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை வந்து நம்மளோடு சேர்த்து நாம் பயணித்தால்தான் நம்ம மீது அவங்களுக்கு முகப்பத்து இருக்கும். ஏழைங்களுடைய முகப்பத்து ரொம்ப முக்கியம். ஆனால் இன்னைக்கு நேர் எதிராக நம்மளுக்கு யாரோட முகப்பத்து எதிர்பார்ப்போம்? கண்டிப்பாக அது சிந்திக்க வேண்டிய விஷயம். எல்லாருமே இன்னைக்கு கெட்டிக்காரர்கள், இன்னைக்கு வந்து நம்ம வந்து விவரமானவர்கள் நினைக்கிறவங்க நம்ம என்ன நினைப்போம்? நம்ம ஏரியாவில் யார் பெரிய பணக்காரரோ அவருடைய முகப்பத்து எப்படி வந்து எப்படியாவது சரிங்களா, காக்கா பிடிக்கிறது தாசா பண்ணுறதுங்கிறதுலாம் அது ஒரு நிலை அப்படின்னு சிலர் இருப்பாங்க. குறைஞ்சபட்சம் அவர்கிட்ட நல்ல முகப்பத்தான் நம்ம நடந்துக்கணும். அவரை பார்க்கும்போது அவர்கிட்ட நம்ம எந்த எதிர்பார்ப்பு இல்லைனா கூட நல்ல முகப்பத்தாக அவர்கிட்ட நம்ம சலாம் சொல்லணும், முகப்பத்தாக இருந்துக்கணும். அப்போது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், பதவியில் இருக்கிறவங்க, போஸ்ட்டில் இருக்கிறவங்க, அதே மாதிரி செல்வந்தர்களாக இருக்கிறவங்க, அவங்களுடைய முகப்பத்து நம்மளுக்கு இருக்கணுங்கிறதுல எல்லாருமே கவனமாக இருக்கிறோம். அவங்களுடைய அதிருப்திக்கு நம்ம ஆளாயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். ஆனால் ஏழை எளிய மக்கள் எனக்கு என்ன அவங்களுடைய முகப்பத்து எனக்கு இருக்கணும், அவர்களையும் நான் கவர்ந்தவனாக இருக்க வேண்டும் என்ற உணர்வு நம்மள்ட்ட இருக்குதா? ரசூல்லா செஞ்ச துவா, அவங்களுடைய முகப்பத்து நம்மளுக்கு கிடைச்சதுன்னா அது அல்லாஹ்வுடைய முகப்பத்து கிடைப்பதற்கான அதற்கு சமம், அல்லாஹ்வுடைய அருள் கிடைப்பதற்கு சமம். அதனால தான் அல்லாஹ்வுடைய அருளை அல்லாமல் வேற எதையும் ரசூலை கேட்க மாட்டாங்களே. அப்போ ஹுப்பல் மசாக்கின்னு கேட்டிருக்காங்கன்னு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இன்னொரு ஹதீஸில் ரசூலை எந்த அளவுக்கு இதை முன்னிறுத்தி துவா செஞ்சாங்கன்னா, யா அல்லாஹ் அஹினி மிஸ்கீனா, யா அல்லாஹ் நான் என்னை ஏழையாக வாழ வைப்பாயாக, ஓ அமித்னி மிஸ்கீனா, என்னை ஏழையாக மரணிக்க செய்வாயாக, வஹ்ஷுர்னி யௌமல் கியாமத் மின் ஜுமரத்தில் மசாக்கீன், மறுமை நாளை ஏழைகளோடு சேர்த்து என்னை எழுப்பு. இன்றைக்கி நம்ம யாரோடங்க இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்மளை தேடி ஒரு ஏழை வந்தால் கூட ஏழ்மையான இருக்கவங்க, சமுதாயத்தில் பின்தங்கினவங்க, பொருளாதாரத்தில் பின்தங்கினவங்க, நம்மளை போன்ற ஆடை இல்லாமல் சாதாரண ஆடை உடுத்துறவங்க வந்தாங்கன்னா நகண்டு எப்படி போலாண்டு கடினமான உள்ளம் படைச்சவங்க நேருக்கு நேராக சொல்லி இந்த மாதிரி வீட்டுக்கு வர வெள்ளம் வச்சுக்காதீங்க, பக்கத்தில் வந்து நிற்கிற எல்லாம் வச்சுக்காதீங்க, நேராக வந்து பேசுகிற வெள்ளம் வச்சுக்காதீங்க, சொல்லிவிடுங்க வர்றேன், இல்லை இந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு கடினத்தன்மை உள்ளவர்களும் அல்ல நவுதுபில்லா அப்படியும் இருக்கிறாங்க. அல்லது குறைஞ்சபட்சம் ஸ்மார்ட்னு நினைக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, எப்படியாவது ஸ்மார்ட்டாக அவாய்ட் பண்ணிடணும், அவர் வராத மாதிரி நடந்துக்கணும், அவர் இருக்கும்போது நம்ம கிளண்டு போயிடணும், அப்போ அவரும் நம்மளை ஒன்றா பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை அழுக்காக இழுக்காக அதை அவமானமாக நாம் கருதுகிறோம். ஆனால் ரசூல்லா செஞ்ச துவா, இறுதி தூதர், நபிமார்களுக்கெல்லாம் தலைவர், அவங்க செஞ்ச துவா, நான் மிஸ்கீனா தான் இருப்பேன் துனியால, அல்லாட்ட அடம் பிடிச்சாங்க, என்னை மிஸ்கீனா தான் நீ மௌத்தாக்கணும், என்னை மிஸ்கின்களோட தான் எழுப்பணும். அப்போ எவ்வளோ பேர் ஒரு அந்தஸ்து அவங்களுக்கு துன்யாலையும் ஆகிராலையும் இருக்குங்கிறத உணர்ந்து புரிந்து பிரார்த்தனையாக வேண்டுகோளாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாட்ட கேட்டிருப்பாங்கன்னா அவங்களுக்கான அந்தஸ்து அவ்வளோ பெரிய அந்தஸ்து மாஷா அல்லாஹ் இம்மையிலும் அல்லாஹ்வோட பார்வையில் மறுமையில். ஆனால் இன்னைக்கு அவர்கள் புறக்கணிக்கப்படலாம். ஒரு இடத்துல ஒரு வைபோகத்தில் ஒரு நிகழ்ச்சியில் அவங்க முன்னிறுத்தப்படாமல் இருக்கலாம். பின்னாடி போங்க, கடைசியில் சொல்லி மிஞ்சினா தர்றோம், வாய்ப்பு இருந்தால் சொல்கிறோம், நில்லுங்கப்பா என்ன வந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி குரலை உயர்த்துறோம். அதே அந்த நபர் கொஞ்சம் செல்வந்தராக இருந்தார்னா அதே அவர் சொந்தக்காரர் தான், அதே மொஹல்லாவாசி தான், அவர் உங்கள் வீட்டில் வந்து எதுவும் திருடிட்டு போல, உங்கள் மேலே அவர் எதுவும் தப்பாக பேசலை. ஆனால் என்ன ஒரே காரணம் என்ன, அவர் சட்டை கசங்கி இருக்குது, அவர் சட்டை அழுக்காக இருக்குது, அவர் சட்டை கிழிஞ்சிருக்கு, அவர்கிட்ட பொருளாதாரம் இல்லை, சமுதாயத்தில் அவர் பெரிய ஒரு ஆள் கிடையாது, அதனால் அவரை நடத்துகிற நடத்தையே வேற, வேற என்ன தப்பு செஞ்சிட்டாங்க. ஆக அப்படிப்பட்ட நிலைமைக்கு அவர்கள் எல்லாம் பல ஏழைகள் இன்னைக்கு புறக்கணிக்கப்படலாம், அவர்கள் எல்லாம் தூரமாக்கப்படலாம். அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய கொடுப்பனைவான்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவாக்காக ஈமானை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற குறைஷிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல நினைக்கும் போது வசனத்தால் கண்டிக்கப்பட்டார்கள். முகத்தை திருப்பிராதீங்க எங்களை விட்டு என்று அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ் கண்டித்திருக்கிறான் என்று சொன்னால், நாம் எல்லாம் இன்னைக்கு கல்யாண வைபவங்களிலும் நிகழ்ச்சிகளிலும் முக்கியமான சில விஷயங்களிலும் ஏழைகளை புறக்கணிக்கிறோம், தூரப்படுத்துகிறோம், விரட்டுகிறோம், அல்லது ரொம்ப ஸ்மார்ட்டுங்கிற பேரில் விலகி நம்ம அந்த இடத்த விட்டு நகண்டு போறோம்னா அல்லாஹ்வுடைய பார்வையில் இது எவ்வளோ பெரிய கோபத்துக்குரியதாக இருக்கும். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வலிமாக்களிலே கெட்ட வலிமா, விருந்துகளிலே கெட்ட விருந்து என்பது ஏழைகள் புறக்கணிக்கப்பட்டு செல்வந்தர்களுக்கு மட்டும் கொடுக்கப்படக்கூடிய விருந்து. அல்லாஹ்வுடைய பார்வையில் அது கெட்ட விருந்து. ஒரு விருந்து நல்ல விருந்தாகணும்னா அங்கே ஏழைகள் இருக்கணும். அவங்க இல்லாமல் அல்லா இடத்துல சிறப்பிற்குரியதாக, பரக்கத்திற்குரியதாக, ரஹ்மத்திற்குரியதாக ஆகாது. அப்படிப்பட்ட மார்க்கத்தில் அப்படிப்பட்ட போதனைகள் சொல்லப்பட்ட ஒரு இடத்துல நம்ம இருந்துட்டு இருக்கோங்கிற நம்ம மறந்துட்டு எந்த அளவுக்கு உங்களை புறக்கணிக்கிறோம். ஆக இம்மையிலும் அவர்களுக்கு பெரும் அந்தஸ்து இருக்கிறது, அவர்களுக்கு சப்போர்ட்டராக அல்லாஹ் தஆலா வர்றான். அதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஹ்மத் திர்மிதியில் பதிவான ஒரு செய்தி, மறுமை நாளையில ஹவுதை பற்றி விவரிக்கிறாங்க. என்னுடைய ஹவுது கடா தடாகம் கௌசர், இன்னா அத்தைனா கல் கௌசரில் படிக்கணும், கௌசர் எனக்கூடிய தடாகத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்தக்காரர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஹவுதை பற்றி, அந்த தடாகத்தை பற்றி, மறுமையினுடைய தடாகத்தை பற்றி சொல்லும் பொழுது மிக பிரம்மாண்டமானது, பெரியது, அது பாலை விட வெண்மையானது, தேனை விட தேடை விட மதுரமானது என்பதெல்லாம் சொல்லிட்டு வானத்தில் இருக்கக்கூடிய விண்மீன்கள் அளவுக்கு கூஜாக்கள் இருக்கும், அதெல்லாம் ரசூலா சொல்கிறாங்கல்ல. அந்த ஹதீஸினுடைய இறுதியில் வந்து சொல்கிறாங்க, அவ்வளவு எருதுஹா, அந்த ஹவுது தடாகத்திற்கு வரக்கூடிய முதல் மக்கள் யார் தெரியுமா? ஃபுக்கராவுல் முஹாஜிரின், முஹாஜிரீன்கள் இருக்கக்கூடிய ஏழைகள் தான் முதலில் வந்து தண்ணீர் பெற்று அருந்துவார்கள். ஆக இன்னைக்கு ஏழைகள் கடைசியாக்கப்படுவாங்க, வரிசையில் கடைசி அன்னைக்குன்னு மிஞ்சினா உண்டு, இல்லாட்டி உங்களுக்கு இல்லைங்கிற நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. எத்தனை பேர் அவமானப்பட்டு போனவங்க இருப்பாங்க. மனம் தளராதீர்கள், அல்லாவால் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட ஏழை எளிய மக்களே மனம் தளராதீர்கள். நாளை மறுமையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனித கரத்தால் ஹவுத் தடாகத்திலே தண்ணீர் பெற்று அருந்தக்கூடிய பாக்கியம் ஏழை எளிய மக்களுக்கு தான் முதலில் கொடுக்கப்படும். ரசூலுல்லாஹ்வுடைய வாக்குறுதி, அதில் தண்ணீர் குடித்தவர் தாகத்திற்கே ஆளாக மாட்டார் சொர்க்கத்துக்கு போற வரைக்கும். இன்னொரு செய்தி சஹி முஸ்லிம்ல பதிவாக இருக்கு. ஒரு யஹூதி அண்ணா யஹூதியன் சால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு மன் முஜாசத்தன் இஜாசத்தன் அஸ்ஸிராத், சிராத் பாலத்தை முதல் முதலில் கடந்து செல்பவர் யார் என்று ரசூல்லாட்ட ஒரு செய்தியை வந்து ஒரு யஹூதி கேட்கிறார். அப்போ ரசூல்லா சொன்னாங்களா, ஃபுகராவுல் முஹாஜிரின், ஏழை சஹாபாக்களில் முஹாஜிரீன்கள் இருக்கக்கூடிய ஏழைகள் தான் முதலில் கடந்து செல்வார்கள் என்று சிராத் பாலத்தை கடக்கக்கூடிய விஷயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலும் ஏழை முன்னிறுத்தினார்கள். இறுதியாக சொர்க்கவாசிகள், சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்கள் விஷயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி இது அஹ்மத் திர்மிதியிலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி. யதுஹுலு ஃபுகராஉல் முஸ்லிமீன் அல் ஜன்னா கப்ல அக்னியாயிஹிம், அதாவது முஸ்லீம் சமுதாயத்தில், இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் சொர்க்கத்திற்குள் நுழைந்து விடுவார்கள். கப்லல் அக்னியா, செல்வந்தர்களுக்கு முன்பாக, கப்ல நிஸ்ஃபியம், அரை நாட்களுக்கு முன்பாக. ஓ, ஆஃப் டே தானா, நான் ஒரு லஞ்ச் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடாதீங்க. நின்று கேளுங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொல்கிறாங்க. அதாவது அரை நாள் என்பது ஹம்சமிய ஆமீன், அது 500 ஆண்டுகளுக்கு, துன்யாவுடைய நாட்களில் 500 ஆண்டுகளுக்கு அது சமமானதாகும். ஏன்னா ஒரு நாள் என்பது 1000 ஆண்டுகளுக்கு சமம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப அரை நாள் என்பது, ஹாஃப் டே என்பது 500 ஆண்டுகளுக்கு சமமானது. 500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஏழை எளிய மக்கள் சொர்க்கத்தில் முதலாவதாக சென்று விடுவார்கள் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி அஹ்மத் திர்மிதியிலே பதிவாயிருக்கிறது. சொர்க்கவாசிகளில் அநேக மக்களாக ஏழைகளையே கண்டேன், சொர்க்கத்தை கண்டேன், அதில் பெரும்பான்மையானவர்களாக ஏழையை கண்டேன் என்றே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்பதும் நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஆதரவுபூர்வமான செய்திகளாக. ஏழ்மை என்பது அது சாபம் அல்ல, ஏழ்மை என்பது அது பீடை அல்ல, அது அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து அல்லாஹ் நாடிய மக்களுக்கு அது நன்மையை நாடி கொடுக்கிறான். அதன் மூலமாக உலகத்தில் அவர்கள் பொறுத்து கொண்டு, அதன் மூலமாக அவர்கள் பாவம் செய்து விடாமல், தவறான வழியில் அவர்கள் சென்று விடாமல் பொறுத்து கொண்டு அதை பொருந்தி கொண்டு அவர்கள் அந்த வாழ்க்கையை அல்லாஹ்வோடு அந்த துவாவோடு அவர்கள் அந்த நகர்த்தி அல்லாஹ்வை அவர்கள் சந்தித்து விட்டால் நிச்சயம் அவர்களுக்கு மறுமையிலே பெரும் பாக்கியங்கள், சொர்க்கம் அவர்களுக்கு எளிதில் கிடைத்துவிடும் என்ற மிகப்பெரிய ஒரு உத்தரவாதமும் வாக்குறுதியும் அல்லாஹ் மற்றும் அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து நமக்கு இருக்கிறதாக. இதை உணர்ந்து செல்வந்தர்களை பார்த்து ஏக்கப்படாமல், செல்வ நிலையை பார்த்து நாம் அதை பார்த்து பொறாமைப்படாமல், கொடுக்கப்பட்டிருக்கூடிய வாழ்க்கையும் கொடுக்கப்பட்டிருக்கூடிய பொருளாதாரத்தையும் அல்லாஹ்வுக்காக பொருந்து கொண்டு இதன் மூலமாக மறுமையினுடைய வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய புத்திசாலிகளாக அல்லாஹ் உங்களை என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. இருந்தான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
بسم الله الرحمن الرحيم.
والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب. إن كل نفس لما عليها حافظ. فلينظر الإنسان مما خلق، خلق من ماء.